கார்காலம் வரவும் வானம் கவிழ்ந்தது மழை நன்னீர். இப்பாரெல்லாம் குளிரச் சென்ன பயிரெல்லாம் செழிக்க நீ என் ஊரெல்லாம் மலர்ந்தாய் கண்டேன். காட்டு மல்லிகையே, உன்னை யார் தள்ளினாலும் என்ன, ஜானுலேன் பாடுவதற்கு. தாமரை பூக்க அல்லி தலை தூக்க நீலம் பார்க்க மாமலர்ந்தது சம்மங்கி மல்லிகையோடு செவ்வந்தி பூ மலிந்தன. அங்கே ஓர் புறத்திலே மிடுக்கினோடு நீ மலர் நிறைந்து நின்றாய், நிமிர்ந்தனை மிக கவர்ந்தாய். கொல்லிகளெங்கும் கண்ட தில்லையே, உனைத்தம் வீட்டின் எல்லைக்கு வெளியே வைத்தார் இவ்வூரார். அவர் கொடுக்கும் செல்லத்தில் திளைத்து நின்ற செருக்கோடு மலரும் அந்த முல்லைக்கு எவ்விதத்தில் உன் முகம் எழில் குறைவாயிற்று? உன்னை போல் எனக்கும் வாழ்வில் உலகத்தார் உயர்வு காணார். பொன்னையம் காலில் கொட்டி போற்றிடவில்லையாயின் என்னம்மா நமக்கு? நாங்கள் எதனிலும் குறைவதில்லை. உன் பாட்டில் மலர்வாய் நீ, நான் என் பாட்டில் எழுதுகிறேன். மகாகவி து. உருத்திரமூர்த்தி.